அதாவது வாழ்க்கையில் வந்து இனிமேல் எதிர்காலத்தில் வந்து உறவுகளோட குடும்பமாக தான் வாழ்வாங்க, கூட்டு குடும்பமாக தான் வாழ்வாங்க. எதிர்காலத்தில் உறவுகளோடு வாழ்வாங்க. இன்றைக்கி எல்லாம் தனித்தனியாக வாழ்ந்துட்டுருக்கோம்ல, படிக்கிறதுக்காக, தொழிலுக்காக, வெளிநாட்டுக்கு, வெளியூருக்கு, வெளி மாநிலத்துக்கு போயிட்டுருக்கோம்ல. இந்த மாதிரி இன்றைக்கி எல்லோரும் சிதறடிக்கப்பட்டாங்க, தனித்தனியாக நான் எதிர்காலத்தில் சொல்கிறேன், எதிர்காலத்தில் மக்கள் குடும்பமாக தான் வாழ்வாங்க, கூட்டு குடும்பமாக தான் வாழ்வாங்க, தனியாக வாழ மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், எது ஈஸி, எது வந்து சந்தோஷம், எது வந்து சரி, அதை நோக்கி தான் மனிதர்கள் போயிட்டுருக்காங்க. மனிதர்கள் எதை நோக்கி போகிறாங்க? எது சரியானதோ அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. எது நமக்கு சந்தோஷத்தை தருமோ அதை நோக்கி தான் போகிறாங்க. நீங்கள் இன்றைக்கி வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா எதுக்காக போகிறீங்க? சந்தோஷமாக இருக்கலாம், அல்லது வேலைக்கு போகிறீங்க, படிக்க வைக்கிறீங்க. இன்றைக்கி எதை தேடி போகிறீங்க? சந்தோஷத்தை தேடி தானே போகிறீங்க. வேலைக்கு போனால் சம்பாதிக்கலாம், படித்தா சம்பாதிக்கலாம். பிள்ளைகளுக்கு எதுக்கு அறிவுரை சொல்கிறீங்க? இன்றைக்கி படித்தா நீ நாளைக்கு நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நீ நல்லா இருக்கலாம், அதுதானே சந்தோஷம், அதுக்கு தானே அதை படிக்க வைக்கிறீங்க. அப்போது மனிதர்கள் எதை தேடி போகிறாங்க? சந்தோஷத்தை தேடி தான் போகிறாங்க. அப்படின்னா அப்போ எது உங்களுக்கு சந்தோஷம்? குடும்பமாக இருக்கிறது தானே சந்தோஷம், கூட்டு குடும்பமாக இருக்கிறது தானே சந்தோஷம், உறவுகளோடு இருக்கிறது தானே சந்தோஷம், ஒரு உறவுகளோட ஒரு ஒற்றுமையாக வாழ்கிறது தானே சந்தோஷம். அப்போ அதை தேடி தானே போவாங்க. அப்புறம் அதனால தான் சொல்கிறேன், எதிர்காலத்தில் மனிதர்கள் குடும்பமாக வாழ்வாங்க, கூட்டு குடும்பமாக வாழ்வாங்க, உறவுகளோடு வாழ்வாங்க. ஏன்னா மனிதர்கள் சந்தோஷத்தை தேடி தான் போகிறாங்க, இன்பத்தை தேடி தான் போகிறாங்க, மகிழ்ச்சியை தேடி தான் போகிறாங்க. ஆனால் மகிழ்ச்சி உனக்கு எது எப்படி கிடைக்கும்? நீ குடும்பமாக இருந்தால் தான் கிடைக்கும், கூட்டு குடும்பமாக இருந்தால் தான் கிடைக்கும், உறவுகளோடு இருந்தால் தான் கிடைக்கும், நண்பர்களோடு இருந்தால் தான் கிடைக்கும், ஒற்றுமையாக வாழ்ந்தால் தான் கிடைக்கும். அப்போ இன்றைக்கி வாழ்கிற பாருங்க தனித்தனியாக, இப்படி வாழ்ந்தால் சந்தோஷம் கிடைக்காது அப்படிங்கிறத மனிதர்கள் உணர்ந்துட்டாங்க. இது ஒரு பரிசோதனை, இப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதைத்தான் வாழ்ந்து பார்த்து தெரிந்து கொண்டிருக்கிறார்கள், கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் வாழக்கூடாது, இப்படி வாழ்ந்தால் என்ன ஆகும், இந்த மாதிரி படிப்பு அது தொழில் அப்படின்னு சொல்லி வெளியூர் வெளிநாடு அப்படின்னு போனால் என்ன ஆகும்? நிம்மதியாக வாழ முடியாது, சந்தோஷமாக வாழ முடியாது. வேணால் ஒரு காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கலாம், வேளா வேலைக்கு நல்லா சமைச்சு சாப்பிட்லாம். ஆனால் அன்பு என்பது கிடைக்காது, ஒரு மகிழ்ச்சி என்பது கிடைக்காது. பேசுகிறதுக்கு ஆள் வரமாட்டாங்க, கிடைக்க மாட்டாங்க, பேசுகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, அந்த மாதிரி ஆகிப்போ. அதனால தான் சொல்கிறேன், எதிர்காலத்தில் மனிதர்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க, குடும்பமாக இருப்பாங்க, உறவுகளோடு இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அதுதான் சரியானது, அதுதான் மனிதர்களுக்கு பிடிக்கும், அதை தேடி தான் மனிதர்கள் போகிறாங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரியான வாழ்க்கை நாளைக்கு இருக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. இன்றைக்கி எல்லோரும் தனித்தனியாக இருக்காங்க, ஒரே வீட்டுக்குள்ளேயே எல்லாருமே தனித்தனியாக இருக்காங்க, யாருமே பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லை. பேசுனா ஏதாவது தப்பான புரிதல், சண்டை வரும். அதனால் என்ன பண்ணுறாங்க, எதுக்கு சண்டை, ஒற்றுமையாவது இருந்துட்டு போவோம், பக்கத்தில் பக்கத்துலேயாவது இருக்காங்களே, பேசி சண்டை போடுறதுக்கு பதிலாக, சண்டை போட்டு பிரியறதுக்கு பதிலாக பேசாமல் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கலாம்ல. அப்படி தான் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. அதாவது பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி ஒரு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்டு பிரியறதுக்கு பதிலாக நீ வேண்டாம் நான் வேண்டான்னு நீ அந்த மூலைக்கு ஒருத்தர் இந்த மூலைக்குன்னு போய் பிரிஞ்சு போகிறதுக்கு பதிலாக நம்ம பேசாமல் இருப்போம், சண்டை போடாமல் இருப்போம், ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க, நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம். உன் முகத்தை நீ பார்த்துக்கோ, நீ பார்த்துக்க கூட வேண்டாம், நீ இந்த பக்கமாக பாரு, நான் அந்த ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் இரு. ஆனால் நம்ம பேசிக்க வேண்டாம், பேசினா சண்டை வரும். அதான் மொபைல் ஃபோன், அதுக்காக தான் கண்டுபிடிச்சாங்க மொபைல் ஃபோன். நீ மொபைல் ஃபோன் பாரு, நான் என் மொபைல் ஃபோனை பார்க்குறேன், டிவியை வேணால் பார்த்துக்கலாம். பக்கத்தில் பக்கத்தில் இருக்கலாம்ல, ஒன்றாவது பேசிக்கலைனாலும் ஒன்றாவது இருக்கலாம்ல. ஒன்றா இருக்கிறதுல மனிதர்களுக்கு அவ்வளோ ஆசை. பேசினா சண்டை வரும், சண்டை போடாமல் அப்போ சண்டை போட்டால் பிரிஞ்சிருவோம். ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறக்காக பேசாமல் இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒன்றா இருக்கணும், அதாவது ஒன்றா இருக்கணுங்கிறக்காக இன்றைக்கி பேசாமல் இருக்காங்க. அப்போ மனிதர்களுக்கு ஒன்றா இருக்கணுங்கிற அந்த ஆசைக்காக பேசுகிறத கூட தியாகம் பண்ணுறாங்க. அமைதியாக இருப்பது எப்படி என்பதை கற்றுக்கொண்டு வருகிறார்கள். பிறர் மனம் புண்படாமல் எப்படி பேசுவது என்கிற அந்த பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அமைதியாக இருக்க கற்றுக்கிறாங்க. ஏன்னா பேசினா பிறர் மனசு புண்பட்டுறோம், அதனால் பேசாமல் இருப்போம், பிறருக்கு தொந்தரவாக இருக்கும், நிறைய பேர் பிஸியாக இருக்காங்க, அதனால் பிறருக்கு தொந்தரவு தர மாதிரி பேசாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மனிதர்கள் வந்து எதிர்காலத்தில் உறவுகளோடு இருப்பாங்க அப்படின்னா, இந்த காலத்தில் இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்துன்னு வச்சிங்கன்னா படிப்பு, தொழில் இது எல்லாம் நம்மளை உறவுகளை பிரிச்சிரும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஒற்றுமையாக இருக்க விடாது, உறவுகளை பிரித்து விடும். படிப்பு, தொழில் எல்லா காரணத்தையும் சொல்லி நம்மளை ஒன்றா இருக்க விடாமல் நம்மளை பிரிச்சிரும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ ஒன்றா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த படிப்பு, இந்த தொழில், இந்த இயந்திர அறிவியல் உலகம் இது எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும். தியாகம் பண்ணால் தான் ஒன்றா இருக்க முடியும். எது இன்பத்தை தரும்? ஒன்றாக இருப்பது தான் இன்பத்தை தரும். உறவுகளோடு இருப்பது தான் இன்பத்தை தரும். இந்த படிப்பை விட எது இன்பத்தை தரும்? இந்த படிப்பு இன்பத்தை தருமா? ஒன்றாக இருந்து உறவுகளோடு இருந்து இந்த காதல், நட்பு, இது எது இன்பத்தை தரும்? படிப்பா காதலா? தொழிலா காதலா? தொழிலா நட்பா? நீ தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு போகிறப்பா எது இன்பத்தை தரும்? நண்பர்களோடு இருக்க விருப்பப்படுவாயா? உன் மனைவியை பிரிந்து விட்டு வெளிநாட்டுக்கு வேலை செய்ய விருப்பப்படுவாயா? உன் மனைவியோடு காதல் செய்ய விருப்பப்படுவாயா? காதல் தானே உனக்கு சந்தோஷத்தை தரும். இன்ப. அப்போ உள்ளூர்லேயே ஒரு தொழிலை பாரு. தொழிலுங்கிற வெளிநாட்டில் தான் இருக்குமா? உள்ளூர்லேயே பாரு. இப்போ படிக்கிறக்காக நான் வெளிநாட்டில் போகணுமா? உள்ளூர்லேயே படி. அந்த மாதிரியான வந்து உள்ளூர்லேயே. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற மணிக்கு இது உங்களை எப்படியா பிரிச்சிரும். ஒன்றாவே இருக்கக்கூடாது, ஒரு குடும்பமாக இருக்க விடாது. குடும்பமாக இருக்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு குடும்பமாக இருக்க முடியாது. இந்த தொழிலும் படிப்பும் உங்களை பிரிச்சிரும். அப்போ நம்மை பிரிக்கிற எதுவாக இருந்தாலும் அதை புறக்கணிச்சிரு. ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டு போகலாம். ஒரு கிராமத்தில் குடிசையில் ஒரு விவசாயம் பார்த்தா தான் நம்ம ஒன்றா இருக்க முடியும். தற்சார்பு வாழ்க்கை முறை வாழ்ந்தால் மட்டும்தான் இயற்கையோடு இணைந்து தற்சார்பு வாழ்க்கை முறை, ஒரு குடிசையில் வாழ்கிற ஒரு வாழ்க்கை, அப்படி வாழ்ந்தால்தான் இந்த உறவுகளோடு இருக்க முடியும், இந்த குழந்தைகளோடு, மனைவியோடு, கணவனோடு இருக்க முடியும், தினமும் பேச முடியும், பழக முடியும், நட்பு, ஆடல், பாடல், விளையாட்டு, இப்படியெல்லாம் சந்தோஷமாக வாழணும். அப்போ இதுதான் பெருசு இந்த உலகத்தில். இந்த தொழில் என்பது பெருசு கிடையாது, இந்த காரில் போகிறது பெருசு கிடையாது, இந்த படிப்பு என்பது எதை, படிப்பை விட எது பெருசு?
இந்த உறவு தான் பெருசு, கூட்டு குடும்பம் தான் பெருசு, இந்த குடும்பம் தான் பெருசு, அன்பு தான் பெருசு, காதல் தான் பெருசு, நட்பு தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நட்போடு வாழ்வதாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி இயற்கையோட இந்த இயந்திர அறிவுகளை நீ தியாகம் பண்ணி ஆகணும். காதல் பண்ணணுமா? இப்போ நிறைய பேர் வந்தால் வெளிநாட்டுக்கெலாம் நான் வேண்டாம்ப்பா, நான் வெளிநாட்டுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பேருக்கு போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா போனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸை பிரிஞ்சுட்டு போகணும், மனைவியை பிரிஞ்சுக்கிட்டு எதுக்கு வெளிநாட்டில் போய் கஷ்டப்படணும், உறவுகளை பிரிஞ்சுக்கிட்டு வெளிநாட்டில் எதுக்கு அடிமையாக கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி போக மாட்டேங்கிறாங்க. இது இந்த உணர்வு இனிமேல் வருங்காலத்தில் அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ கடந்த காலத்தில் ஏன் வெளிநாட்டுக்கு போனாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற மனிதர்கள் அவ்வளோ நல்லவர்களாக இல்லை. இவங்க மூஞ்ச பார்த்துட்டு இருக்கிறவங்க வெளிநாட்டில் அடிமையாக கூட இருந்துட்டு போயிடலாம், எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு தான் போனாங்க. இன்றைக்கி மனிதர்கள் கொஞ்சம் நல்லவர்களாக பாசமானவர்களாக மாறிக்கொண்டு வருகிறார்கள், பழகுவதற்கு இனிமையானவர்களாக மாறிக்கொண்டு வருகிறார்கள். அதனால் இவங்களெல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போக முடியல. அப்போ இனிமேல் அடுத்தடுத்த தலைமுறை என்ன பண்ணுவாங்க, பழகுவதற்கு இனிமையானவர்களாக மனிதர்கள் மாறும்போது மனிதர்கள் மனிதர்களை பிரிய மாட்டார்கள், தனியாக போகணும்னு நினைக்க மாட்டாங்க. தனியாக ஏன் போகணும்னு நினைக்கிறாங்க? சண்டை போடுறாங்க, அதனால் தனியாக போகணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி சண்டை போடாமல் எப்படி அமைதியாக ஒரே வீட்டில் இருப்பது என்பதை கற்றுக்கொள்கிறார்கள். பேசாமல் சண்டை போடாமல் அமைதியாக ஒரு வீட்டில் இருப்பது எப்படி, ஒற்றுமை தான் எனக்கு பெருசு, ஒன்றா இருக்கணும்பா, அதான்ப்பா பெருசு, அதுக்காக நம்ம சண்டை போடாமல் இருப்போம், பேசாமல் கூட இருக்க தயார், ஒன்றா இருக்கும். நம்ம ஓண்ட நான் பேசலப்பா, ஓண்ட நான் சண்டை போடலப்பா, என் கூடயாவது இருந்த வீட்டில் இரு, நீ எங்கேயும் போயிடாத, சண்டை பேசினா ஏதாவது சண்டை வரும், அப்புறம் விட்டுட்டு போயிடுவ, எதுக்கு நான் பேசவே இல்லைப்பா, நீ வீட்டிலே இருப்பா அப்படின்றாங்க. அப்போ பேசாமல் எப்படி இருப்பது அப்படிங்கிறத இன்றைக்கி கற்றுக்குறாங்க. உறவு தான் முக்கியம், ஒற்றுமை தான் முக்கியம். மற்றவங்களை கஷ்டப்படுத்தினா அவங்க நம்ம கூட இருக்க மாட்டாங்க, தனியாக போயிடுவாங்க. சண்டை போட்டு எங்கேயோ தனியாக பிரிஞ்சு கிடக்கிறத விட சண்டை பேசாமல் ஒத்துமையாக பக்கத்துலேயே இருப்பாங்கன்னா நான் பேசாமல் இருக்கக்கூட தயார் அப்படின்றாங்க. மிரட்டுறாங்க, எதுவும் பேசக்கூடாது, அப்போ தான் நான் உன் பக்கத்தில் இருப்பேன், பேசினா நீ சண்டை தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இன்றைக்கி பயிற்சி எடுக்கிறாங்க. நாளைக்கு மனம் புண்படாமல் பேச கற்றுப்பாங்க, பிறரை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி பேச கற்றுப்பாங்க எதிர்காலத்தில். இனிமேல் கடைசியில் அப்புறம் எப்படி உறவை பிரிவாங்க? படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போவாங்களா, வெளியூர் போவாங்களா? போக மாட்டாங்க. ஒரு திருநெல்வேலியில் இருக்கிற பையன் எதிர்காலத்தில் இனிமேல் வர காலத்தில் திருநெல்வேலியில் இருக்கிற பையன் படிக்கிறதுக்காக சென்னைக்கு வரமாட்டான். ஏன்னா திருநெல்வேலியில் அவனுக்கு அவ்வளோ உறவுகள் இருக்கும், அவ்வளோ நண்பர்கள் இருக்கும். பிறந்த ஊரில் கிடைக்கிற அந்த உறவு என்றைக்குமே நல்ல, அது என்றைக்கும் உயர்வானது. பிறந்த ஒரு நட்பு உறவு இருக்குல்ல, ஆரம்ப சின்ன வயசுலேருந்து வர்ற உறவு இருக்குல்ல, நட்பு இருக்குல்ல, அது என்றைக்குமே உயர்வானது. அதுக்கு இணைய எதுவுமே கிடையாது. இனி இடையில எவ்வளோ உறவுகளை வேணாலும் சம்பாதி, ஆனால் அந்த உறவு எல்லாத்தையும் விட எது சிறந்ததுன்னா அந்த சின்ன வயசில் கிடைக்கிற உறவு தான். ஒரு அம்மாங்கிறவ ஏன் வந்து அம்மாங்கிறவங்க, அம்மா அண்ணன் தம்பி இதெல்லாம் அப்பாங்கிற உறவு ஏன் நமக்கு பெருசாக கிடைக்க தெரியுமா? பிறந்ததுலேருந்து நம்ம அந்த உறவு பார்க்குறோம். அந்த ஒன்றுமே தெரியாமல் இந்த உலகத்தில் இருக்கும் அன்னையிலேருந்து இந்த உலகத்தில் இந்த உறவுகளை நம்பி அந்த நம்பிக்கை இருக்குல்ல. இடையில வந்த உறவுலாம் நமக்கு பெருசாக தெரியாது, ஆரம்பத்துலேருந்து வருது பாருங்கள், அதான் உறவுன்னு. ஆரம்பத்துலேருந்து அதான் நமக்கு வந்து நம்ம பிறந்த ஊரெல்லாம் நமக்கு பெருசாக தெரியும். அதனால் இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் திருநெல்வேலியில் படிக்கிற பையன், படிப்புக்காக கூட சென்னைக்கு போக மாட்டான்.
இன்றைக்கே அது நடக்குது. திருநெல்வேலியில் ஏதாவது காலேஜ் இருக்கா, சென்னைக்கெல்லாம் நான் படிக்க போக மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸை விட்டு நான் போக மாட்டேன், அங்கே பக்கத்தில் ஏதாவது காலேஜ் இருக்கா பாருங்கள் அப்படின்றாங்க. இது சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ வேலைக்காக அவன் வெளிநாட்டுக்கு போக மாட்டான், வெளியூருக்கு போக மாட்டான். அப்போ வெளிநாட்டுக்கு போனால் தான்ப்பா நல்ல சம்பளம் கிடைக்குன்னா கூட அந்த சம்பளம் எனக்கு தேவையில்லை, என் நண்பர் என் உள்ளூர்லேயே நான் இருக்கிறேன், இங்கே என்ன கிடைக்குதோ அது போதும் எனக்கு, உள்ளூர்லேயே எனக்கு குறைவாக சம்பளம் கிடைச்சாலும் போதும், என் உள்ளூர்லேயே இருக்கிறேன், உறவு தான் எனக்கு பெருசு, பணம் எனக்கு பெருசு இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கடந்த காலங்களில் போனாங்கன்னா அன்றைக்கி பணம் தான் பெருசாக இருந்தது, உறவு அன்னைக்கு நல்லா இல்லை. அந்த அளவுக்கு கடந்த காலங்களில் எல்லாம் சாதி சண்டை போட்டு கிடந்தாங்க, ஒரு அந்த அளவுக்கு உறவு முறைகள் நல்லா இல்லை. அதனால தான் உறவுகளை பிரிஞ்சுட்டு போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படி. இன்றைக்கி உறவுகள் நல்லா மாறிக்கிட்டு வருது. அதனால் உறவுகளை பிரிஞ்சு போகிற இன்றைக்கி மனுஷங்களுக்கு மனசு வரல. மனிதர்களை பிரிக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க அனுமதிக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. இந்த படிப்புக்காக நான் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன், வெளியூருக்கு போக மாட்டேன், உறவுகளை பிரிஞ்சு வெளியூருக்கு போக மாட்டேன், தொழில் இப்போ நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் வெளிநாட்டுக்கு நம்ம போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிற உறவுகள் தான் இனிமேல் அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ உள்ளூர்லேயே படித்தாலும் இந்த படிப்பு மனிதர்களை பிரிக்கிறது. நான் உள்ளூரில் தான்ப்பா படிக்கிறேன், என் சொந்த ஊர்லேயே எனக்கு ஒரு காலேஜ் இருக்குது, நான் சொந்த ஊர்லேயே எனக்கு தொழில் கிடைக்கிது அப்படின்னா கூட இன்றைக்கி படிப்புங்கிறது இந்த மனிதர்களை பிரிக்குது. ஏன்னா படிக்கிறக்காக நீ நிறைய நேரம் செலவழிச்சாகணும். நீ ஒரு டாக்டருக்கு படிக்கிறேன்னு உள்ளூரில் தான் படிக்கிறப்பா, உள்ளூர்லேயே உனக்கு காலேஜ் இருக்குது, நீ டாக்டருக்கு படிக்கிற. அப்போ நீ உள்ளூர்லேயே இருந்தால் கூட நீ உன் நண்பர்களோடு பழக முடியாது. ஏன்னா டாக்டர் படிக்கிறதா இருந்தால் எப்போ பார்த்தாலும் படி படின்னு படிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்ஜினியரிங் படிக்கிறேன்னு நீ எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸோடலாம் பேசவே முடியாது, விளையாடவே முடியாது, அப்பா கூட பேச முடியாது, அம்மா கூட பேச முடியாது. அப்போ நீ உள்ளூரில் இருந்தாலும் அந்த படிப்பு உன்னை வந்து உறவுகளோடு பேச விடாது. அந்த தொழிலில் நாளை பின்ன நீ ஒரு டாக்டர் ஆகிட்டப்பா, கடைசியில் பார்த்தா உன் மனைவி கூட பேசுகிறதுக்கும் உன் கணவனோட பேசுகிறதுக்கும் உன் நேரம் இருக்காது. நேரம் மனைவி ஒரு டாக்டராக இருப்பாங்க, கணவன் ஒரு டாக்டராக இருப்பாங்க, ரெண்டு பேருமே பேசிக்கிறதுக்கே நேரம் கிடையாது. பிள்ளைகள்கிட்ட பேசுகிறதுக்கு நேரம் கிடையாது, அப்பா அம்மா கிட்ட பேசுகிறதுக்கு நேரம் கிடையாது. அப்போது இந்த உறவுகளுக்கு தடையாக இந்த தொழில் எப்போதுமே இருக்கும். நீ வெளிநாட்டுக்கு போய் தொழில் பண்ணாலும் சரி, உள்ளூர்லேயே தொழில் பண்ணாலும் உன்னை நான் பேச விட மாட்டேன் அப்படின்னு இந்த படிப்பு சொல்லும். இந்த தொழில் என்ன சொல்லணும்னா, நீ உள்ளூர்லேயே வேலை பார்த்தாலும் உன்னை நான் வந்து நீ பிறரை மனிதர்களை நேசிக்க விட மாட்டேன், நான் நீ எப்படி மனிதர்களை நேசிக்கிறேன்னு பார்த்துட்றேன். நீ இப்போ நீ டாக்டர் எப்போ பார்த்தாலும் நீ அதை பற்றி யோசிக்கணும், அதை பற்றி நிறைய படிக்கணும், தொழில் தொழில்னு போனால் தான் அந்த தொழிலை செய்ய முடியும். நீ உன் குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்துட்டு குழந்தைகளோட சந்தோஷமாக இருந்துட்டு அப்படி சாவகாசமாக போய் நீ டாக்டர் வேலை பார்த்துட முடியாது. அவ்வளோ ஈஸியானது கிடையாது டாக்டர். எல்லாத்தையும் தியாகம் பண்ண ஒருத்தரால் மட்டும்தான் டாக்டராக இருக்க முடியும், விஞ்ஞானியாக இருக்க முடியும், ஒரு டிரைவராக இருக்க முடியும். ஒரு டிரைவர் பாருங்கள், அவர் குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியுமா? எப்போ பார்த்தாலும் அந்த டிரைவர் அதை பற்றி அவர் ரொம்ப யோசிக்கணும். அதில் தீவிர பயிற்சி பெற்றால் மட்டும்தான் அதில் நீ தேர்ந்தவராக இருக்க முடியும், அந்த வேலையவே செய்ய முடியும். நீ சாவகாசமாக வேலை பார்த்தா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் பெரிய பிரச்சனையில் விபத்தில் மாட்டிக்கும். ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதில் தேர்ந்தவராக மாறி தேர்ச்சி பெற்றவராக மாறி விபத்து இல்லாமல் அந்த வண்டியை ஓட்ட முடியும். 10 நாள் வண்டியை ஓட்டலைனாலே டச்சு விட்டு போயிடும்.
அப்புறம் தடுமாறும் வண்டி, கியர் எங்கே, ஸ்டியரிங் எங்கே இருக்குது மறந்து போய்டும், பிரேக் எங்கே இருக்குது அப்படின்னு மாற்றி மாற்றி மிதிக்க ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் டச்சிலே இருக்கணும், தீவிரமாக பயிற்சி பெற்றுக்கிட்டே இருக்கணும். இந்த டிரைவர் வேலை, மருத்துவர் வேலை, இன்ஜினியரிங் வேலை, விஞ்ஞான வேலை, கிரிக்கெட்டராக இருக்கிறது, அப்புறம் வந்து ஒரு டீச்சர், இது எல்லாமே பார்த்திங்கன்னா தீவிர பயிற்சி. அதில் மட்டும்தான் கவனம் செலுத்தணும், வேறு இதில் கவனம் செலுத்தவே கூடாது. நான் பாட்டு குடும்பத்தினரோட சந்தோஷமாக இருந்துட்டு வர 10 நாள் அப்படின்னு சந்தோஷமாக இருந்துட்டு திரும்பி வந்தால் படிப்பெல்லாம் மறந்து போயிடும். இந்த வண்டி ஓட்டுறது எல்லாம் மறந்துடும். விஞ்ஞான தொழில், டாக்டர் தொழிலே மறந்துடும். காய்ச்சலுக்கு என்ன மாத்திரை கொடுக்கணும்னு டாக்டர் மறந்துடுவார். அதனால் இந்த தொழிலெலாம் தீவிரமாக நீ பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதில் டச் இருந்துக்கிட்டே இருக்கும். விட்டு போயிட்டு அவ்வளோதான், மறந்துடும். அப்போது நீ வந்து உள்ளூர்லேயே டாக்டராக இருந்தால் கூட உனக்கு உள்ளூர்லேயே படிப்பு, உள்ளூர்லேயே மருத்துவக் கல்லூரி, உள்ளூர்லேயே வேலை கிடைக்குது அப்படின்னா கூட இந்த தொழிலும் இந்த மருத்துவமும் இந்த இயந்திர அறிவியலும் உறவுகளோடு பேச விடாது, உறவுகளோடு பழக விடாது. மகிழ்ச்சி. அப்போ உறவு தான் பெருசு. ஒரு டாக்டர் படிப்பு, ஒரு டாக்டராக நீ வேலை பார்க்குறப்ப உனக்கு ஏகப்பட்ட பணம் வருது, ஏகப்பட்ட புகழ் கிடைக்குது. அதை விட எது சந்தோஷமானதுன்னா நட்பு சந்தோஷமானது. விளையாட்டு, அரை மணி நேரம் விளையாடுறது சந்தோஷமானது. ஒரு காதல் தராத இன்பத்தை எப்படி இந்த படிப்பு, இந்த மருத்துவ படிப்பு தந்துட முடியும்? ஒரு இன்ஜினியரிங் படிப்பு தந்துட முடியும்? இந்த இயந்திர அறிவியலும் எப்படி தரும்? ஒரு காதல் தருகிற இன்பத்தை விட இந்த இயந்திர அறிவியலும் உனக்கு பெரிய இன்பத்தை தந்துருமா? நீ விஞ்ஞானியாக இருக்க, உனக்கு பெரிய டாக்டர் பட்டெல்லாம் கொடுக்குறாங்க, பரிசெல்லாம் கொடுக்குறாங்க, விருதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா பாராட்டு விழா நடத்துகிறாங்க. ஆனால் அது தராத இன்பம் எது தரும்னா அந்த காதல் தரும், இந்த நட்பு தரும், விளையாட்டு தரும், குடும்பம் தரும், ஒற்றுமை தரும், அன்பு தரும், பாசம் தரும். அதனால் இன்றைக்கி ஒப்பிட்டு பார்த்து எது மேலானதோ அதை தேர்ந்தெடுப்பார்கள் மனிதர்கள். அதனால தான் சொல்கிறேன், எதிர்காலத்தில் மனிதர்கள் இந்த இயந்திர அறிவியலும் செயலிழந்துரும். எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான் 2040க்கு அப்புறம் வரப்போது. இனிமே பிறக்கிற பிள்ளைகள் அன்பு தான் பெருசு, காதல் தான் பெருது, நட்பு தான் பெருது, விளையாட்டு தான் பெருது, குடும்பம் தான் பெருது, உறவு தான் பெருது அப்படின்னு நினைப்பாங்க. அப்பா தான் பெருசு, அம்மா தான் பெருசு, பாட்டி தான் பெருசு, தாத்தா தான் பெருசு அப்படின்னு உசுராக இருப்பாங்க. இனிமே பிறக்கிற பசங்க அன்பு அவ்வளோ அவ்வளோ பாசமாக இருக்கும். விளையாட்டு தான் பெருசு. இந்த இன்ஜினியரிங், மருத்துவம், இயந்திர அறிவியலும், வேலை, தொழில், மெஷினு, இந்த காரு, பஸ்ஸு, தாஜ்மஹால் இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. விவேகானந்தர் பாறை இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. இந்த அதிசயம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்தை காட்டி மக்களை மயக்கிறது இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. இந்த அன்பு தான் அவங்களுக்கு பிரம்மாண்டமாக தெரியும் இனிமே பிறக்கிற பசங்களுக்கு. பார்த்துக்கோங்க. அதனால தான் இப்போ நிறைய பசங்க படிக்க மாட்டேன்றாங்களோ, அதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். படிக்க மாட்டேன்றாங்க, இப்போ உள்ள பசங்கள்லாம் படிக்க மாட்டேன்றாங்க. காரணம் அவங்களுக்கு வந்து இந்த படிப்பை விட இப்போவே காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவே தனது கணவன் இவன் தான், தனது மனைவி இவன் தான் முடிவு பண்ணிட்டாங்க. நீ நல்லா படித்தா தான் உனக்கு நல்லா பொண்டாட்டி கிடைப்பாங்கன்னு சொன்னது அந்த காலம். நான் படிக்கும்போதே நான் என் பொண்டாட்டி தேடிக்கிட்டேன்பா அப்படின்னு சொல்கிற காலம். புருஷனை தேடிக்கிட்டேன்னு சொல்கிற இப்போவே காதலிக்க தொடங்கிட்டாங்க. அதை போய் தடுக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க எல்லாம் ஒன்று கூடிட்டாங்க, ஒன்று கூடிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்கள போய் தடுக்கவும் முடியாது. அதனால் எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றத்தை நான் முன்கூட்டியே சொல்கிறேன். இது நடக்கும், சத்தியம் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பார்த்ததுக்கு.